சிவாய நம. திருஷ்ண வாழ்க வளமுடன். உங்கள் சக்தி ஜெய் நமச்சிவாய. திருநீலகண்டம் திருவொற்றியூரில் இருக்கக்கூடிய ஒரு சில சித்தர் ஜீவ சமாதியில் தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்குங்க. அப்படியே அப்படியே நடந்துகிட்ருக்கு, சிறப்பாக இருக்கும். அதோடைய காணொலி அப்படியே போட்டுகிட்டே இருப்போம். போட போட நம்ம பார்வை சரியில்லைன்னா, பார்க்குற கண்ணோட்டம் சரியில்லை, பார்க்குற பார்வை சரியில்லைன்னா எல்லாமே தவறாக தெரியுங்க. தவறாக புரிஞ்சிக்கிற மாதிரி ஆகிடும். அப்போ எல்லாமே தப்பாக போயிடுன்னு உணர்ந்துட்டா போதுங்க. நம்மளுடைய பார்வையை சரியாக வச்சுருக்கணுங்க. அதுக்கு மனசு சரியாக இருக்கணும், சிந்தனை சரியாக இருக்கணும், எண்ணம் அழகாக இருக்கணும். அப்படி இருக்கிற பட்சத்தில் தான் எல்லாமே நல்லதாக தெரியுங்க. தவறான விஷயத்தை தவறாக பார்க்குறது தப்பு இல்லைங்க. தப்பான விஷயத்தை தவறாக பார்க்குறது தப்பு இல்லை. சரியான விஷயத்தை தப்பாக பார்த்துட்டோன்னா சரியான எல்லா விஷயமுமே தப்பாக போயிடும். புரிஞ்சுக்கிட்டா போதுங்க. என்ன அழகானால் எல்லாம் அழகாகவும். நமச்சிவாய திருநீலகண்டம். நம்ம பார்வையில் குறைய வச்சுட்டு எல்லோரையும் குறை சொல்கிறது ரொம்ப தப்பான விஷயங்க. உணர்ந்து செயல்படுவோம். வாழ்க வளமுடன். என்ன அழகானால் எல்லாம் அழகாக. நமச்சிவாய திருநீலகண்டம். திருவொற்றியூரில் இருக்கக்கூடிய சித்தர் ஜீவ சமாதிகளை ஒன்று ஒன்றா தரிசனம் பண்ணிட்டு இந்த காணொலி எடுத்துகிட்ருக்குங்க. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன். பெற்றோரை நேசிப்போம்.